இயேசுவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தாய் திருச்சபையானது மாசில்லா குழந்தைகளுடைய திருவிழாவை கொண்டாடுகிறது. இந்த விழாவினுடைய அர்த்தத்தை இரண்டு பார்வையில் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று குழந்தைகளுடைய பார்வையிலிருந்து பார்க்கலாம், மற்றொன்று ஏரோது அரசனுடைய பார்வையிலிருந்து பார்க்கலாம். குழந்தைகளுடைய பார்வையிலிருந்து பார்க்கின்ற பொழுது அது ஒரு மகிமையான காரியம், அது ஒரு விசுவாசபூர்வமான காரியம். ஆனால் ஏரோது அரசனுடைய பார்வையிலிருந்து இந்த திருவிழாவை பார்க்கிற பொழுது நமக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை பாடம் ஒன்று கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போ இந்த ஏரோது அரசன் இந்த குழந்தைகளை எதற்காக கொல்கிறான்? மூன்று அரசர்கள் போகிறார்கள். அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அந்த குழந்தை எங்கே பிறந்திருக்குதுன்னு ஏன்ட்ட சொல்லுங்கள், நானும் வந்து ஆராதிக்க வேண்டும் என்று ஒரு பொய்யை அவன் கட்டவிழ்க்கிறான். பிறகு அந்த மூன்று அரசர்களுக்கும் வானதூதரால் செய்தி சொல்லப்பட்டு அவர்கள் வேறு வழியாக கடந்து போகிறார்கள். எனவே இப்போ இந்த ஏரோது அரசன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தனக்கு எதிரான ஒரு அரசன் பிறந்திருக்கிறான், தன்னுடைய பதவி பறிபோய்விடும், இல்லை என்றால் தன்னுடைய இந்த நிலையை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தையின் வயதில் இருக்கிற, அதாவது இயேசுவினுடைய வயதில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளையும் கொல்வதற்கான ஒரு அனுமதியை தன்னுடைய காவலர்களுக்கு கொடுக்கிறான். அப்படி கொல்லப்பட்ட அந்த மாசில்லா குழந்தைகள், இயேசுவுக்காக கொல்லப்பட்ட அந்த மாசில்லா குழந்தைகளுடைய திருவிழாவை தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுவோம் என்றால், இன்றைக்கு இந்த ஏரோதினுடைய பார்வையிலிருந்து பாருங்கள், இந்த கொலை எதற்காக, இந்த கொலை எதற்காக செய்யப்பட்டது என்றால், ஏரோது தன்னுடைய நிலையை தக்க வைப்பதற்காக இந்த மாபெரும் படுபாதக செயலை, இந்த இழி செயலை, இந்த கொடூரமான இந்த செயலை அவன் செய்கிறான். தன்னுடைய நிலையை தக்க வைப்பதற்காக அவன் எந்த அளவுக்கும் இறங்கி செல்வதற்கு தயாராக இருப்பதை நாம் பார்க்கிறோம். கொலை செய்வதற்கு கூட, அதுவும் பிஞ்சு குழந்தைகளை கொலை செய்வதற்கும் கூட அவன் தயாராக இருப்பான் என்றால் எவ்வளவு கொடூரமான ஒரு மனிதன். ஸோ இந்த பார்வையில் பார்க்கிற பொழுது நாமும் பல நேரங்களில் ஏரோதுக்களாக மாறி போய் விடுகிறோம். எப்படி? நான் இருக்கக்கூடிய நிலையை தக்க வைப்பதற்காக நிறைய பொய் சொல்கிறோம், நான் இருக்கக்கூடிய நிலையை தக்க வைப்பதற்காக நிறைய அநியாயங்கள் செய்கிறோம், நிறைய குறுக்கு வழிகளை பின்பற்றுகிறோம், சில நேரங்களில் அடுத்தவங்களுடைய பெயரை நாம் கெடுக்கிறோம், சில நேரங்களில் அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணுறோம், சில நேரங்களில் நம்பிக்கை இழக்கக்கூடிய அளவிற்கு பச்சை துரோகம் பண்ணுறோம், அடுத்தவங்களுடைய பொருளை நாம் அபகரிக்கிறோம், அடுத்தவர்களுடைய அந்த பதவியை நாம் அபகரிக்கிறோம். இவையெல்லாம் இந்த கொடுஞ்செயல்களை எல்லாம் சில நேரங்களில் நாமும் செய்கிறோம். எதற்காக என்றால் நம்முடைய நிலையை தக்க வைப்பதற்காக, என்னுடைய பதவியை தக்க வைப்பதற்காக, இல்லை என்றால் நான் ஒரு உயர்ந்த இடத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட இழிவான செயல்களை, குறுக்கு வழிகளை பின்பற்றி இந்த ஏரோதுவை போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் செய்து கொண்டிருக்கிறோம். அன்பு மக்களே, அப்படி செய்கிற பொழுதெல்லாம் நாமும் ஒரு வகையில் ஏரோதுக்கள் தான். இன்றைக்கு இந்த முன்னெச்சரிக்கை இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு தருவதாக நான் பார்க்கிறேன். தயவு செய்து இழி நிலைக்கு சென்று இந்த ஏரோதினுடைய நிலைக்கு சென்று உங்களுடைய நிலையை தக்க வைக்காதீங்க. அது அநியாயம், அது பாதகமான செயல். உங்களுடைய செயலின் அடிப்படையில், உங்களுடைய தகுதியின் அடிப்படையில், உங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படையில் உங்களுக்கு அந்த உயர்வு, அந்த தக்க வைத்தல் கிடைக்கும் என்றால் அது ஆனந்தம். அதை விட்டுட்டு எனக்கு எப்படியாவது கிடைச்சிடணும், எப்படியாவது நான் தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஏரோதுவை போல இந்த படுபாதக செயல்களில், குறுக்கு செயல்களில், மோசமான செயல்களில் நாமும் ஈடுபடுவோம் என்றால் அது தவறு என்பதை இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கண்டிக்கிறார். அப்படிப்பட்ட தருணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும்னு நினைக்க ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இனி அப்படிப்பட்ட தருணங்கள் நடக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருங்க. யாராவது ஒருத்தர் அப்படிப்பட்ட தருணங்களில் இருப்பாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு நற்செய்தியாக இன்றைக்கு இதை கொண்டு போய் சேருங்க. எல்லோருமே அற்புதமான மனிதர்களாக நாம் மாறுவோம். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.